வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. தூத்துக்குடியில் ஓரளவு மழை நின்றுக்க சொல்கிறாங்க. பட் தண்ணி வடியல, அப்படியே நிற்குதான். பட் கன்னியாகுமரி சைடெலாம் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி வடிஞ்சுன்னு இருக்கான், கொஞ்சம் பரவாயில்லன்னு சொல்லிக்கிறாங்க. பட் தூத்துக்குடி மக்கள் ரொம்ப ரொம்ப அவஸ்தைப்பட்டிருக்காங்க, ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. அவர்களுக்கு நம்முடைய ப்ரேயர்ஸ் கண்டிப்பாக வேணும். ரிக்கவர் ஆகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டம். சென்னையில் வந்து எவ்வளோ இருபத் தெரில எனக்கு கரெக்டாக, இருபத்தி நாலு முப்பத்திரெண்டு சென்டிமீட்டர் தொண்ணூற்றி நாலு சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. வரலாறு காணாத மழை பாவம் தூத்துக்குடியில் ரொம்ப கஷ்டப்படுறாங்க மக்கள்லாம். கண்டிப்பாக நம்ம ப்ரே பண்ணிக்கலாம், ஓகேவா? ஓகே, கரண்ட்டு போயிட்டு வந்துச்சு, அதான் என்னடா பண்ண பார்த்தேன் நான். கரண்ட்டு ஃப்ளக்சுவேஷன் ஆகுது. அப்புறம் இன்றைக்கி வந்து சனி பெயர்ச்சி இல்லையா? மகரத்துலேருந்து கும்பத்துக்கு சனி பகவான் பெயர்ச்சி அடைகிறார். கும்பத்துடைய சொந்த வீட்டில் சனி பகவான் பெயர்ச்சி அடைகிறார். சொந்த வீட்டில் பெயர்ச்சி அடைகிறப்போ சனி பகவான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பு. கும்பராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் பலத்தையும் உயரத்தையும் கொடுக்கும். நிறைய பேர் நினச்சிப்பாங்க, ஐயோ நம்ம வீட்டில் சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவானுக்கு மந்தன்ட்டு ஒரு பேர் இருக்குது. மந்தன்னா ஒரு ஈஸ்வரனுடைய சக்தி வாய்ந்த ஒரு ச சக்தி வாய்ந்த ஒரு பெயர். ஸோ ஈஸ்வரனோட அதிகமாக கொடுப்பவர் மந்தன். அவர் மாதிரி கொடுப்பவரும் இல்லை, கெடுப்பவர் இல்லை. ஸோ இந்த வாட்டி சந்தோஷமாக கும்பராசி வீட்டில் சனீஸ்வர பகவான் பயணம் செய்கிறார். இந்த பயணம் செய்கிறதால எந்தெந்த ராசிகள் ஓரளவுக்கு நல்ல நற்பலன்கள் பெறும்னா, மேஷம், ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், தனுசு, மகரம். இந்த ராசிக்காரங்க நல்லா இருக்காங்க, டாப்பில் வருவாங்க. அடுத்த ராசிக்காரங்க அமைக்கிட மாட்டாங்க கிடையாது. அவங்களுக்கு ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் லாபத்தை தராரு. இந்த வாட்டி சனி சனி பயிற்சி பலன்கள் சந்தோஷமாக போகிறாரு. கும்ப கும்ப வீட்டு சொந்த வீடு இல்லையா, அதனால் இது நம்மளுக்கு தெரிஞ்சது வரைக்கும். கும்பராசிக்கு ஜென்ம சனி ஸ்டார்ட் ஆகுது, பயப்பட தேவை, நல்லா தான் இருக்குது. அதே மாதிரி ஏழரை சனி வந்து ஸ்டார்ட் ஆகிறது வந்து மீனராசி. ஸோ அவங்களுக்கு ஒரு கஷ்டம் இருந்தாலும் கூட வந்து குரு பகவான் அதில் ஹெல்ப் பண்ணுறாரு. நான் சும்மா ஜஸ்ட்டு போட்டு பார்த்ததில்ல. அதனால மற்ற ராசிக்கு எதனா பயமாக இருக்கும், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு சின்ன ஒரு கதை சொல்கிறேன். அதாவது என்னென்னா, நம்ம சனி பயிற்சி வருது, எதுவும் பயப்படாதீங்க. நான் சொல்கிறத மட்டும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். நான் ரெகுலராக பண்ணுறேன். ஓகே, ஏதாவது ஒரு ஆஞ்சநேயர் கோயில் போகணும். எப்படின்னா, நம்ம ஒரு ஒரு இடம் ராமாயணம், ராமாயணத்தில் ஏற்கனவே அந்த கதை நான் சொல்லியிருக்கேன், இன்னொரு தடவை சொல்கிறேன். ராமாயணத்தில் அதிக சக்தி வாய்ந்தவர் ஆஞ்சநேயர். அவருடைய வாலில் ராவணன் வந்து கட்டி நெருப்பு பற்றி வச்சுட்டார். இதனால் ஆஞ்சநேயர் கோபம் அடைஞ்சது. அந்த இலங்கை நகரத்திலே சுற்றி வராரு. சுற்றி வரப்போ இலங்கை நகரமே பற்றி எரியுது. அப்படியே பற்றி எரிஞ்சிட்டு இருக்கிறப்போ அப்படியே வேடிக்கை பார்த்துனே வர்றாரு. மேலே இருந்து பறந்து வந்து வேடிக்கை பார்த்துன்னு ஒரு ஆஞ்சநேயர் அந்த இடத்துல வந்துன்னு இருக்கிறப்போ ஒரு இடத்துல ஒரு மரத்தில் ஒருத்தனை கட்டி போட்டிருக்காங்க. யார் அது பாவமாக சொல்லி புதான அந்த இடத்துல குதபக்குன்னு குதிக்கிறாரு. குதிச்சுட்டு அந்த ஆளை பார்த்தா ரொம்ப பாவமாக இருக்குது. கட்டியிருக்காங்க மரத்தில், அவரால் வெளியே வர முடியல. இவர் பார்க்குறாரு, சரி பாவமாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஆளை வந்து அந்த கட்டை பிரிச்சுட்டு, யாருப்பா நீ, உன்னை யாருப்பா கட்டி வச்சதுன்னா, வணக்கம், நான் தான் சனீஸ்வர பகவான், இந்த இலங்கை நகரத்தை பிடிக்க வந்தேன். பட் ராவணன் என்னோட மிகவும் சக்தி வாய்ந்தவன், என்னை மரத்தில் கட்டிட்டு போயிட்டாரு. என்னால் அந்த கட்டை விட்டு மீண்டு வர முடியல. நீங்கள் வரலன்னா இன்னும் நான் இறந்துட்டுருப்பேன். உங்களால் நான் இன்றைக்கி உயிர் பிழைச்சேன். உங்களுக்கு எதனா ஒரு வரம் கொடுக்கணும், என்ன வரம் வேணும் அப்படி சொல்லிட்டு ஆஞ்சநேயர் கேட்குறாரு. அது ஆஞ்சநேயர் சொல்கிறாரு, எனக்கு எந்த வரமும் வேண்டாம், சத்தியம் மட்டும் ஒன்று பண்ணு சொல்லி வாங்குறாரு. ஓகே, சத்தியம் சொல்லிட்டு சத்தியம் பண்ணார். என்ன சத்தியம்னா, என்ன கும்பிட்றவங்கள என்ன தொழறவங்கள நீங்கள் தொல்லை தராமல் இருந்தால் போதும் சொல்லிட்டு சத்தியம் வாங்குறாரு. சனீஸ்வர பகவான் சத்தியம் பண்ணாரு. அதனால இந்த சனி பயிற்சியில் யாரும் பயப்பட தேவையில்லை. ஜென்ம சனி, அஷ்டம சனி, அஷ்டாமத்து சனி, கண்டக சனி, பாதச்சனி, அந்த சனி பகவான் அந்த அந்த இருக்கிறவங்க, அந்த ராசியில் அந்த தொல்லை இருக்குன்னு நினைக்கிறவங்க ஆஞ்சநேயர் கோயில் சனிக்கிழமை போயிட்டு எம்டி ஸ்டமக்கில் சனிக்கிழமை போயிட்டு ஆஞ்சநேயர் கோயிலில் ஒரு மூணு சுத்தோ ஒம்பது சுத்தோ சுற்றிடுவாங்க. புரியுதுங்களா? சுற்றிட்டு முடிஞ்சா முடிஞ்சா ஒரு தீபம் ஒன்று அல்லது மூணு விளக்கு ஏற்றிட்டு வாங்க. ஒரு மூணு வாரம் இல்லாட்டி ஒம்பது வாரம் பண்ணி பாருங்கள். சனீஸ்வர பகவான் தொல்லையிலேருந்து கண்டிப்பாக தப்பிக்கலாம். இது உண்மை. எனக்கு நடந்துட்டு நிறைய பேர் சொல்லியிருக்கேன். திருமண தடங்கள், வீடு கட்டுறதுல தடங்கள், எதனா அந்த கோர்ட்டு கேஸில் தடங்கள், இந்த மாதிரி தடங்கள் அவருக்கு. இந்த மாதிரி ஒரு விளக்கு மூணு விளக்கு சனிக்கிழமை காலையில் எம்டி ஸ்டமக்கில் போய் ஆஞ்சநேயர் சுற்றி வரவங்களுக்கு கண்டிப்பாக சனீஸ்வர பகவான் தொல்லை தர மாட்டேன்னு உதவி தான் பண்ணுவார். இது சத்தியம். இது ஜோசிய புக்லேயும் இருக்குது, நான் படிச்சிருக்கேன். ஓகேங்களா? பண்ணுங்க, பயப்படாதீங்க. சரி வாங்க கீழே போகலாம். நான் பேசினா இன்னும் நிறைய பேசணுன்னு இருக்குது. ஜோசியை பற்றி நான் வந்து ஓரளவு படிச்சிருக்கேன். நான் வந்து இந்த காலேஜ் படிக்கிறப்பெல்லாம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பேன். நான் ஈவினிங் காலேஜ் தான் படித்தேன். டேயில் வந்து ஃப்ரீயாக இருப்பேன். அப்போ வந்து கன்னிமரா லைப்ரரி இருக்கு இல்லையா, அந்த இடத்துல சைக்கிள் தான் வரும். சைக்கிளில் வந்துட்டு ஸோ புக்கெல்லாம் பெறப்ப எனக்கே ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து இந்த ஜோசிய நூல்களை படிக்க ஆரம்பிச்சேன். எப்போ நான் சொல்கிறது காலேஜ் படிக்கிறப்போ அதை கொஞ்சம் கொஞ்சம் சொல்லி இப்போ எங்கள் ஆஃபீஸில் ஃபஸ்ட்டு வந்து இந்த கல்யாண திருமண பொருத்தம் பார்க்குறது, பேர் பொருத்தம் பார்க்குறது, அதெல்லாம் எங்கிட்ட கொடுப்பாங்க. நான் பார்த்து சொல்லியிருக்கேன், நிறைய பேருக்கு பார்த்து சொல்லியிருக்கிறேன். ஒரு நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஓரளவுக்கு ஒரு கரெக்டாக இருந்திருக்கு. இந்த பொண்ணுக்கு இந்த பையனை பண்ணலாம் அப்படி இப்படின்ட்டு. எனக்கு ரொம்ப தெரியாது, ஆனால் ஓரளவு படிச்சிருக்கேன். ஓகே, thank you. கீழே போகலாம் வாங்க.
ட்ரீ என்ன பண்ணுற?
மண்டாச்சு வந்துட்டா.
சரி, என்ன பண்ணுற?
தண்ணி
இந்த உள்ள வர லைட் போடுறேன். இந்த கதவை சில நேரத்தில் நான் மூட மறந்துடுவேன். இந்த கதவை நான் மூட மறக்கிறப்போ என்ன ஆகிடுது, நேராக போன கிடு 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 கிடுன்னு உள்ளே போய் நேராக வச்சு போட்டுருவோம். பா, ஓடியா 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 பா. ட்ரீ என்ன பண்ணுற?
தண்ணி போட்டி
எதுக்கு தண்ணி குடிக்கிற?
பாத்ரூம்
ம், டூ பாத்ரூம் போனால் ஊட்டுறதுக்கா?
ஒன்று பாத்ரூம்
ஓ, டூ பாத்ரூமா? அதாவது தண்ணி பிடிச்சி வச்சுப்பான், லைனாக அங்கே வச்சிருவான், இதில் ஊற்றுவான்.
ரெண்டு போட்டு பாத்ரூம் போத்து என்ன ஊத்து.
ஆமாம், இதில் ஊற்றிட்டு ஒரு பாட்டில் ஊற்றிடுவான், அது நேராக ட்ரைனேஜ் போயிடும். சரி, ஓகே. பத்தியா கதவை திறந்து வச்சோன்னு ரோசி வருது. ரோசி வந்தால் பிரச்சனை கிடையாது. சரி, நான் கடைக்கு போயிட்டு வந்துட்டேன். ரைட். பேட்டரி இருக்கா ரேடியோவில்? பெரிய இல்லையா? சரி, வாங்கிட்டு வரேன். ஓகே, ஒரு விஷயம் மதன் பிரதர் சொல்ல சொல்லியிருக்காரு, நான் சொல்கிறேன். தூத்துக்குடி மாவட்டத்தில் ஸ்ரீ வைகுண்டம் என்ற பகுதியில் ஒரு கர்ப்பிணி பெண்ணை இராணுவ வீரர்கள் மழையிலிருந்து காப் மழை வெள்ளத்திலிருந்து காப்பாற்றி மதுரை ராஜாஜி ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க. அந்த அம்மாவுக்கு ஆண் குழந்தை பிறக்கிற பிறந்திருக்கிறது. நாம் எல்லாரும் தாயும் சேயும் நல்லா இருக்கணும்னு சொல்லி வேண்டிக்கலாம். வேண்டிக்கலாமா? நல்லா இருக்கணும். அப்புறம் தூத்துக்குடி மாவட்டத்தில் கனமழை பெய்து வருகிறது, மழை சீக்கிரம் நிற்கணும் சொல்லிட்டு வேண்டிக்கோ.
நாளைக்கு தூத்துக்குடி மழை நெல்லு.
சாமி கும்பிடு. தூத்துக்குடி மழை நில்லு, வெள்ளம் போனோம்
தூத்துக்குடி மழை நெல்லு வெள்ளம் பூ
போ. சாமி கும்பிட்டுக்கலாமா? சாமி கும்பிடு. மழை வேண்டாம் சொல்லிட்டு எங்க தூத்துக்குடி?
மலவானா தூத்துக்குடி மலவானா.
ஆ, அங்கே இருக்கிற மக்கள் ஆசீர்வாதம் பண்ணிடு. ஆ, ரைட், ஓகே. வச்சு கை வச்சுக்க. ஏதோ நம்ம நம்மளால் முடியுது, இதுதான் பிரார்த்தனை மட்டும்தான் பண்ண முடியும். ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க தூத்துக்குடியில், கவலைப்படாதீங்க. மழை வரணும் நின்று கடகடன்னு தண்ணியெலாம் போய்டுன்னு சொல்லிக்கிறாங்க. ஏதோ ரெண்டு டேம் திறந்து விட போகிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க, என்ன தெரில. எல்லாம் மேலே இருக்கிறோம் பார்த்துப்போம். Right, okay. கடவுளாக இருக்கும் இராணுவ வீரர்களுக்கு எங்களுடைய Suresh Babu two five zero channel வழியாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். Thank you. Right, அப்புறம் வணக்கம் சொல்லுங்க உங்களுக்கு.
வணக்கம் வணக்கம் மக வணக்கம் மக.
ம்
நாளைக்கு
ம்
அப்பா அம்மா நாளைக்கு
ம்
ம். இன்னைக்கு கத்தி காப்பி.
ஆ, ஞாபகம் வந்துச்சு. அதான் மறந்துட்டியா? சரி, ஃபஸ்ட் இட்லி யாருக்கு? அவங்களுக்கு தரணும், நீ சாப்பிடு. ஆ, இந்த
தொன்னுங்க ஆ காடு ஆ தொன்னுங்க வாங்க பா இச்சிக்கா பா பா இச்சி பா இச்சிக்கா பா.
என்ன பாட்டு?
உன்னை உன்னை
உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே என்றும் உமக்கே நாம் நன்றி சொல்லுவோம்.
கடமை உன்னை கடமை உன்னை கடமை.
ம், ரைட். சூரி காலை நான் இருக்கணும் இல்லையோ கொடுத்துட்டு சாப்பிடுவான். மத்தியானம் சாப்பிடுவான், நைட்டு சாப்பிடுவான். இல்லை சாமி கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதா?
சாமி கொடு.
ஆ, சாமி கொடுக்கலாம். அவங்களுக்கு கொடுக்கலாமா வேணாமா? வேணாம், அவங்களுக்கு வேணாம்.
ம்
நம்மளுக்கு கொடுக்க வேணாம் அவங்களுக்கு. <laughs> போட்டோமா? கொடுக்கலாமா?
கொடு.
சரி, ஓகே. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், சூரி கூப்பிட்டு வந்துடுறேன்.
Will will
வள வளன்னு பேச வேண்டாம். கண்டிப்பாக நம்ம தூத்துக்குடி மக்களுக்காக ப்ரே பண்ணுவோம். ஓகே, ஒரு நிமிஷம்.
Thoothukudi will will Thoothukudi will
wait. Thoothukudi Thoothukudi மழை நில்லு சொல்லு. மழை நில்லு, மழை நில்லு.
will நெல்லு மல்ல நெல்லு கொழமை.
ரைட். என்ன பண்ண இப்போ?
விபூதி விபூதி விபூதி.
கு இங் நம்மாடி முருகா என்ன பாரு. ஓம் சக்தி ஐவரா சக்தி, ஓம் சக்தி ஐவரா சக்தி, வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, ஓம் நம சிவாய.
ஜிம்பு பாப்பா
ஆ, மறந்துச்சுடா. ஓகே, மறந்துச்சு.
ஜிம்பு பாப்பா ஜிம்பு பாப்பா.
குட். சரி சரி, மறந்துட்டேன் மறந்து. Good night.
கொண்டு
நாளை.
நாளை பார்க்கலாம். பார்க்க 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 பா கப்.